இந்த காலை வேளை உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். நம்ம ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் கர்த்தருடைய சமூகத்துக்கு நேராக மிகுந்த உற்சாகத்தோடு மனமகிழ்ச்சியோடு கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. என்ன நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பொருளாதாரத்தில், நம்முடைய கைகளின் பிரயாசங்களில் கர்த்தர் நிச்சயமாக கர்த்தர் செய்வார். இந்த நாளிலும் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 59வது சங்கீதம் 16வது வசனம்.
நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர்.
ஆமேன், ஹல்லேலூயா. நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். யாரெல்லாம் சொல்ல முடியும்? கர்த்தர் என்னுடைய நெருக்கமான நாட்களில் எனக்கு தஞ்சமும் அடைக்கலமும் தான். ஒவ்வொருவரும் சொல்ல முடியும். நம்ம வாழ்க்கையில் அந்த உலகத்தில் இருக்கின்ற உபத்திரம் உண்டு, திடன் கொள், ஆனாலும் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி இதில் நம்ம பார்க்கிறோம். நானோ உம்முடைய வல்லமையை பாடி காலையிலே உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு புகழுவேன். எனக்கு நெருக்கமுண்டான நாளிலே நீர் எனக்கு தஞ்சமும் உயர்ந்த அடைக்கலமும் ஆனீர். இந்த நாட்களில் ஒருவரை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். அவர் எந்த நெருக்கத்தில் இருந்தார், எப்படி கர்த்தர் அவருக்கு விடுதலையை கொடுத்தார். அவருக்கு மாத்திரம் கொடுக்கல, அவரை கொண்டு அநேகருக்கு கர்த்தர் விடுதலையை கொடுத்தார். அதற்கு முன்பதாக யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 2-3 வாசிப்போம்.
என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார்.
ஆமேன், ஹல்லேலூயா. என்னில் கனி கொடுக்காது இருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நம்மளை கனி கொடுக்காட்டி என்ன செய்தாராமா கர்த்தர்? அறுத்து போடுகிறார். ஆனால் கனி கொடுக்கிற செடியை என்ன செய்தாராமா? சுத்தம் செய்கிறார். அறுத்து போடுறது கஷ்டமா? எப்படி? ஈஸி. சுத்தம் செய்தது கஷ்டம். நம்மளும் அப்படி தான். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என் பிள்ளைகள் எனக்காக கனி கொடுக்கணும். கனி கொடுக்காத பிள்ளைகளை கர்த்தர் என்ன செய்தார்? சத்துருவுடைய கிரிகைகளை, ஏன்டா கனி கொடுக்காதபடி தடுக்கிற சத்துருவின் கிரிகைகளை கர்த்தர் என்ன செய்தார்? இன்னைக்கு அறுத்து போட்டு நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்தார்? சுத்தம் பண்ண போகிறார். ஊர்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு செடி வருது அப்படின்னா அழகான ஒரு செடி, அது ரொம்ப வளகூடின செடியாக இருக்கும். அது பூக்கணும் காய்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அநேக செடிகள் பச்சை பசேர்னு அழகாக வந்து நிற்கும். ஆனால் அதை பிடுங்கக்கு நமக்கு ஆசை இருக்காது, ஏன்னா ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் ஊரில் என்ன செய்வாங்க, நம்ம அம்மா என்ன செய்வாங்க, பக்கத்தில் இருக்க செடி இந்த நல்ல செடியை கெடுத்துடக்கூடாதுன்னு உடனடியாக என்ன செய்வாங்க, அதை சுத்தம் பண்ணுவாங்க. அதே போல் தான் நம்ம வாழ்க்கையில் அநேக நேரங்களில் கர்த்தர் சுத்தம் பண்ணும்போது அது கஷ்டம்தான்.
ஆனால் கனி கொடுக்காமல் இருக்கதை என்ன செய்வார்? தூக்கி அப்படி வீசிடுதாரு. ஆனால் கொஞ்சம் கனி கொடுத்துட்டு இருக்கதை இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படியாக சுத்தம் செய்கிறார். அப்போ அநேக நேரம் நம்மெல்லாம் கனி கொடுத்து கொண்டு தான் இருக்கோம். அதனால தான் அநேக நேரம் நம்ம வாழ்க்கையில் என்ன செய்யுது? பாடுகள், பிரச்சனைகள், சூழ்நிலைகள் வருது. ஆனால் கர்த்தர் எதுக்காக நம்ம வாழ்க்கையில் அதை அனுமதிக்காரு அப்படின்னா, நம்ம இன்னும் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக கர்த்தர் அதை அனுமதிக்கிறார். அப்போ நம்ம சரி நம்ம ஒத்து போகும் பொழுது நம்ம இன்னும் அதிக கனிகளை கொடுக்கும்படியாக கர்த்தர் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதுக்கு அடுத்து யோவான் எழுதின சுவிசேஷம் 16ஆம் அதிகாரம் 20, 22 வாசிப்போம்.
மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும்.
ஆமேன்,
நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
ஆமேன், ஹல்லேலூயா. நம்ம எப்படி இருப்போம் மாமா? அழுது புலம்புவோம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். 22வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள், நான் மறுபடியும் உங்களை காண்பேன், அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும், உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான். மெய்யாகவே மெய்யாகவே என்ன செய்தாராமா நமக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள். நிறைய நேரங்களில் உலகம் நம்மளை பகைக்கும், உலகம் சந்தோஷப்படும், ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் துக்கமாக இருக்கும். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாட்களில் நமக்கு விரோதமாக அநேக சத்துரு அநேக திட்டங்களை நோக்கங்களை கொண்டு வரலாம். ஆனால் கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம நிற்கும் போது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை பாடும் பொழுது, அவரை உயர்த்தும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையை கர்த்தர் என்ன செய்வார்? மகிமைப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, அதுபோல் நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். ஏசப்பா சீசர்கள் கூடவே இருந்தார். அவர் போனோடனே எல்லாருக்கும் என்னாச்சு? துக்கமாச்சு. அவர் சொல்லார், இல்லை நீங்கள் ஒன்றும் துக்கப்படாதீங்க, திருப்பி நான் மறுபடியும் நான் வருவேன், நான் உங்களுக்கு தேற்றரவாளனை உங்களுக்கு நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறோம் 33வது வசனம், அதே அதிகாரம்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன்.
ஆமேன்,
உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
ஆமேன், ஆமேன். என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அப்போ கர்த்தர் கொடுக்குற சமாதானத்தை அந்த உலகம் எடுக்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. ஒரு அக்கா வந்து ஒரு அழகான ஒரு பாடலை எங்கள் வீட்டில் பாடி ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஆர்சி தான், அந்த செலின்னு ஒரு அக்கா. அக்கா நீங்களும் ஒரு ஜெபம் பண்ணுங்க எங்கள் வீட்டில் அப்படின்னு சொன்னோடனே இந்த பாட்டை பாடினாங்க. ஆண்டவரே, நீர் கொடுக்க சமாதானத்தை இந்த உலகம் கொடுக்கவும் முடியாது, எடுக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட சமாதானத்தை தான் கர்த்தர் நமக்கு இந்த உலகத்தில் வைத்து போயிருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அடுத்தது நம்ம பார்க்கும் பொழுது யோவான் சுவிசேஷம் 17ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
நீர் அவர்களை உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாமல் நீர் அவர்களை தீமையினின்று காக்கும்படி வேண்டிக் கொள்கிறேன்.
ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் வந்து இந்த உலகத்திலிருந்து நம்ம எடுத்துக்கொள்ளாதபடி தீமை நின்று பாதுகாக்கும்படியாக தான் கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு, நம்மளை வேண்டி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் பிதாவினுடைய வலது பரிசத்தில் நமக்காக என்ன செய்தார், அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நான் அவருடனே கூட உலகத்தில் இருக்கையில் அவர்களை உம்முடைய நாமத்தினாலே காத்து கொண்டேன். நீர் எனக்கு தந்தவர்களை காத்து கொண்டு வந்தேன். வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக கேட்டின் மகன் கெட்டுப்போனானே அல்லாமல் அவர்களில் ஒருவனும் கெட்டுப்போகவில்லை. கர்த்தர் இப்போ வந்து கர்த்தர் வந்து என்ன செஞ்சிருக்காரு, நரகத்தை எதுக்கு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் பிசாசை அழிக்கிறதுக்காக தான் வச்சுருக்காரு அந்த எரி நரகத்தை. ஆனால் மக்களை வந்து பாதுகாக்கணும்னு தான் கர்த்தர் கிருபை வச்சுருக்காரு. இப்போ அவர் நிமித்தம் அவர் சொல்றாரு, நான் ஜெபிச்சு என்னுடைய மக்களெல்லாம் நான் காத்துக்கொண்டேன், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றினேன். அப்போ நம்மகிட்ட அவர் ஒப்பு கொடுத்து கொண்டு போகிற அந்த ஊழியத்தை நம்மளுடைய குடும்பங்கள், நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய பார்க்கிற நண்பர்கள், சொந்தங்கள், பந்தங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருக்கு நேராக பாதுகாக்கும்படியாக அப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை கர்த்தர் நம்முடைய கரங்களில் கொடுத்துருக்கிறார். நம்ம நினைப்போம், என்ன அதிகாரத்தை கொடுத்துருக்காரு, நம்மளே இவ்வளோ பிரச்சனையில் இருக்கோம் நம்ம நினைப்போம். அப்படி அல்ல, நம்மளை சுத்தம் செய்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் மாற்றும்படியாக தான் நமக்கு இந்த பாடுகள் வழியாக நம்ம கடந்து போவோம். கர்த்தரே ஒரு பரிசுத்தவான், அவர் உண்மையுள்ளவர், நீதி உள்ளவர், நியாயாதிபதி. அவருக்கே எவ்வளவோ பாடுகள் வந்துச்சு. அவர்கள் வழியில் நம்ம நடக்கும்போது அவர் நிச்சயமாக நம்மளை கொண்டு அநேகரை ஆசீர்வதிக்கும்படியாக கர்த்தர் என்ன செய்வார், கிருபை செய்வார். அதில் ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஒரு ஊருக்கு போயிருந்தோம் நாங்கள், உசிலம்பட்டிக்கு. அப்போது எங்கள் அண்ணன், ஆனால் அவங்கள பார்த்து ரொம்ப காலம் ஆச்சு. நாங்கள் பார்த்ததே கிடையாது, ஃபோனில் பேசியிருக்கோம். ஆனால் அவங்க வரும்போது நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கிறனால அவங்கள பார்த்ததில்ல. அப்போ இன்றைக்கு கண்டிப்பாக அவங்கள பார்த்துடணும் அப்படிங்கிற ஒரு இதில் நாங்கள் போனோம். கண்டிப்பாக அவங்க இருந்தாங்க, ரொம்ப சந்தோஷம், போனோம். அப்புறம் அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு வயசு 82. அவங்க டிஓவாக இருந்திருக்காங்க, அவங்க ஒய்ஃபு ஹெச்எம்மாக இருந்திருக்காங்க, ரிட்டையர்ட் ஆகிருக்காங்க, 3 பிள்ளைகள், திருமணமாகி பேரம்பத்திக்கெல்லாம் திருமணமாகி. அப்போ நாங்கள் உள்ளே போன உடனே அப்படி துள்ளி குதித்து அப்படி வாலிபமாக ஓடி அந்த மாதிரி ஓடி வந்து எங்களை வரவேற்க ஓடி வந்தாங்க. அப்போ எங்களுக்கு ஒரே சந்தோஷம். நான் நினச்சது சரி 82 வயசுக்கும்போது அவங்க எப்படி இருப்பாங்கன்னு தெரியலை, கொஞ்சம் மெல்ல நடந்து வருவாங்களா இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அவங்க பார்த்திங்கன்னா ஒரு 55 வயசு மாதிரி இருக்காங்க. ஒரே ஆச்சரியம். அப்புறம் வந்து எனக்கு அதை வந்து நல்லா பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க ஒரு சாட்சி சொன்னாங்க. அது நிச்சயமாக அந்த சாட்சி நம்ம எல்லாத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும். ஆன்லைனில் பார்த்து கொண்டு இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரே ஒரு சாட்சி தான், ரொம்ப நேரம் அங்கே இருக்க முடியலை, டைம் இல்லை. அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா, நாங்கள் ஊழியம் செஞ்சிட்ருக்கோம்னு சொல்லி சின்ன ஸ்பீக்கரு மைக்கெல்லாம் வச்சு கிராமங்களில் போய் நாங்கள் 2 பேரும் போய் என்ன செய்தோம், கார் வச்சுருக்காங்க, டிரைவர் வச்சுருக்காங்க, போய் எல்லா பக்கமும் போய் நாங்கள் ஊழியத்தை செஞ்சிட்ருக்கோம். வீட்டில் கொஞ்ச நாள் 2-3 நாள் ஜோம் பண்ணுவோம், அப்புறம் 2-3 நாள் வாரத்தில் ஊழியத்துக்கு வெளியில் போயிடுவோம் அப்படின்னாங்க. பரவாயில்லையே, இவ்வளோ உற்சாகமாக இந்த வயசில் எப்படி செய்தாங்கன்னு சொல்லி எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ அவங்க சொன்ன காரியம், நான் வந்து டிஓவாக இருக்கும்போது எல்லா பக்கமும் இந்த 10th 12th இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் அவங்க தான் கொண்டு ஒவ்வொரு ஸ்கூலில் கொண்டு கொடுத்துட்டு வருவாங்களாம். அப்போ ஒரு நாள் கொடுத்துட்டு வரும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மயக்க மாதிரி வந்திருக்கு. டூ வீலரில் தான் வந்திருக்காங்க, கார் கொண்டு போகல, பக்கம் தானேன்னு சொல்லி டூ வீலரில் போனதுனால மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டாங்களாம். அப்போ அந்த ரோட்டில் அப்படிங்கிறதுனால பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் வச்சு கூட்டமாக கூடி நிற்காங்களாமா. அப்போ ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியாச்சாமா. திடீர்னு பார்த்தா அவ்வளோ கூட்டம் நிற்கிது, எல்லாரும் மறைச்சி தான் நிற்காங்களாம். ஆனால் இவர் ஒருத்தர்கிட்ட ஃபோன் பண்ண ஒருத்தர் மட்டும் வந்து என்ன செஞ்சாராம், வேறு பக்கத்தோடி வழியோடி அவர் போகக்கூடியவர் கத்தர் சொன்னாராம், நீ இந்த ரோட்டிலோடி நீ போ அப்படின்னு, இந்த ரோட்டில் நீ பஸ்ஸில் போன்னு சொன்னாராம். அதே பஸ் ஸ்டாண்டு என்னடா அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நிற்கிறான், என்ன கூட்டமாக நிற்கி, சும்மா நம்மளையும் எட்டி பார்ப்போம் அப்படின்னு நினச்சிட்டு அந்த ஃப்ரெண்டு அவர் போய் எட்டி பார்க்காராமா, பிரகாஷுங்கவர். எட்டி பார்த்தா ஐயோ நம்ம சார்லாம் இங்கே படுத்திருக்காரு, என்ன ஆச்சு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக எத்தனை மணி நேரம், ஒரு மணி நேரமாக படுத்திருக்காராமா. உடனடியாக ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் பார்த்து அந்த டாக்டர் சொன்னாங்களாம், எவ்வளவு நேரம் கழித்து கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் ஒரு 15 நிமிஷம் நீங்கள் லேட்டானாங்கன்னா மரித்து போயிருப்பார், சுகர் வந்து எவ்வளோ இருக்குது, 56 தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனடியாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து கர்த்தர் அற்புத சுகத்தை கொடுத்தாரு. அப்போ இது எப்போ நடந்தது அப்படின்னா 2001, சாம் அப்போ தான் பிறந்தாங்க, 2001 அந்த நாளில் நடந்தது. இப்போ வயசு எத்தனை வருஷம் ஆச்சு, 24 வருஷம் ஆச்சு. அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக, அவ்வளோ ஆரோக்கியமாக, அவ்வளோ பிரசன்னமாக இருந்தாங்க, அவ்வளோ சந்தோஷம். அப்போ நம்ம ஊழியத்தை செய்யும்போது கர்த்தர் ஒவ்வொரு நாளும் என்ன செய்வார், புது பலனை தருவார். பிசாசு நமக்கு நிறைய பயத்தை கொண்டு வருவான். சுகர் வந்துட்டா, ப்ரெஷர் வந்துட்டா, இந்த வியாதி வந்துட்டா, இந்த பிரச்சனை வந்துட்டா, இவ்வளோதான் நீ முடிஞ்சிட்டம்மா. ஆனால் கர்த்தர் ஆரோக்கியமாக அநேகருக்கு கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவர் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இளைஞராக இருக்கும் மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அப்போ கர்த்தருடைய ஊழியத்தை நம்ம இங்கே செய்து கொண்டு இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பெரிய ஒரு பலனை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அதை குறித்ததான ஒரே ஒரு திறம் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். வேதாகமத்திலிருந்து யோனாவின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தில் வயிற்றில் இருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். வேதாகமத்தில் நம்ம பார்க்கிறோம், அநேகர் என்ன செய்தாங்க, நெருக்கத்திலையும் உபத்திரவத்திலையும் வேதனையிலையும் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் என்ன செய்தார், விடுதலை கொடுத்தார். இதில் நம்ம பார்க்கிறோம், யோனா தீர்க்கதரிசியை குறித்து நம்ம பார்க்கிறோம். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். அப்போ கர்த்தர் சத்தத்தை கேட்டு என்ன பண்ணார்? அதுக்கு அடுத்து அதே அதிகாரத்தில் 9:10 நம்ம பார்க்கிறோம்.
என் ஆத்துமாவே
9.
நானோவெனில் துதியின் சத்தத்தோடு உமக்கு பலியிடுவேன்.
ஆமேன்.
நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன். இரட்சிப்பு கர்த்தருடையது என்றார்.
ஆமேன். ஹல்லேலூயா. நானோவெனில் துதியின் சத்தத்தோடே உமக்கு பலியிடுவேன், நான் பண்ணின பொருத்தனையை செலுத்துவேன், ரட்சிப்பு கர்த்தருடையது. அப்போ அவர் பொருத்தனையை அவர் செலுத்துதாரு. கர்த்தர் என்ன செய்தார்? 10வது வசனத்தில் கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை கரையிலே கக்கி விட்டது. அது மாத்திரமல்ல, என்னைய காப்பாற்றினா போதும் தான் அவர் சொன்னார். ஆனால் கர்த்தர் என்ன செய்தார்? அவரை மாத்திரம் காப்பாற்றலை. ரெண்டாவது நம்ம 3வது அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம். அதில் கடைசி வசனத்தை நம்ம வாசித்துருவோம். நான் ம் ம்
அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனதாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்.
ஆமேன். ஹல்லேலூயா. அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். அப்போ நம்ம பொல்லாத வழிகளை விட்டு நம்ம விலகும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் என்ன செய்வார்? மனஸ்தாபப்பட்டு நம்முடைய கிரியைகளை பார்த்து கர்த்தர் என்ன செய்வாராமா? மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். இந்த நாட்களில் நமக்கு மாத்திரம் கர்த்தர் நன்மை செய்தது மாத்திரம் அல்ல. 4வது அதிகாரம் லாஸ்ட் வசனத்தை நம்ம வாசிப்போம்.
வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகாநகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ என்றார்.
ஆமேன். ஹல்லேலூயா. இதில் நம்ம பார்க்குறோம், அவரை மாத்திரம் கர்த்தர் பாதுகாக்கலை, அவர் நிமித்தம் லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களை கர்த்தர் என்ன செஞ்சார்? பாதுகாத்தார். அப்போ அவருடைய வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ நெருக்கங்கள் பாடுகள் இருக்கலாம், அவருடைய வாழ்க்கையில் அதுக்கு மேலே இருந்துச்சு. ஆனால் அவரை நோக்கி பார்க்கும்போது அவருடைய வல்லமையை நமக்கு கொடுத்து அதிகாலையிலே அவருடைய வல்லமையை பாடி புகழுவேன்னு சொல்லி தாவீது சொல்லுதார். இந்த நாட்களில் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் போராட்டம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதிகாலையில் எழுந்து அவருடைய சமூகத்துக்கு நேராக வந்து அவருடைய வல்லமையை, அவருடைய கிரிகைகளை, அவர் செய்த நன்மைகளை நம்ம நினைத்து உள்ளத்தின் ஆழத்திலேருந்து நம்ம துதித்து நம்ம பாடும் பொழுது, நம்ம ஆராதிக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் கர்த்தர் நிச்சயவார். நமக்கு மாத்திரம் பாதுகாப்பு இல்லை, நம்ம குடும்பத்துக்கு மாத்திரம் பாதுகாப்பு இல்லை, நம்மளுடைய சொந்த பந்தங்களுக்கு மாத்திரம் அல்ல, நம்ம சமுதாயத்திற்கு மாத்திரம் அல்ல, நம்மளுடைய பட்டணங்களுக்கும் இன்னும் அநேக தேசங்களுக்கும் நம்மளை கர்த்தர் என்ன செய்வார்? மகிமையாய் ஆசீர்வாதமாய் கர்த்தர் என்ன செய்வார்? நம்மளை மாற்றுவார். இந்த நாளில் நம்மளை எல்லாரும் எழுந்து நிற்போம், ஜெபிப்போம். ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ராஜா, எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றி சொல்கிறோம் அப்பா. கனி கொடாத செடி எதுவோ அதை நீர் அறுத்து போடுகிறீரப்பா. ஆனால் கனி கொடுக்கிற செடிகளை அப்பா, அது மிகுந்த கனிகளை கொடுக்கும்படியாக அதை நீர் சுத்தம் பண்ணுகிறீரப்பா. எங்கள் வாழ்க்கையில் அப்பா நீர் அநேக காரியங்களை சுத்தம் பண்ணும் பொழுது அப்பா, ஏன் எதற்கு இந்த பாடு, இந்த வேதனை, இந்த அவமானம், இந்த நிந்தனை, இந்த பாரம், இந்த துக்கம் என்று நாங்கள் நினைக்கிறோம் அப்பா.
ஆனாலும் ஆண்டவரே ஏசப்பா, நீங்கள் உலகத்தினால் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இப்பொழுது நீங்கள் அழுது புலம்புவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்கப்பா. அங்கே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். எந்த காரியத்தில் ஆண்டவரே என் வாழ்க்கையில் புலம்பலும் அழுகையுமாய் இருக்கிறதே, இதிலிருந்து எப்பொழுது எனக்கு விடுதலை என்று சொல்லி கண்ணீரோடு அப்பா உம்முடைய சமூகத்துக்கு நேராக ஓடி வந்திருக்கிற ஆன்லைன் மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அப்பா இன்றைக்கே ஒரு விடுதலை நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நல்ல ஒரு சாட்சியை நாங்கள் கேட்டோம் அப்பா. தகப்பனே அப்பா, 82 வயதில் கூட ஆண்டவரே 25 வருடமாக அந்த சுகர்லேருந்து அவங்களுக்கு அற்புத சுகத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, அவர்கள் மூலமாக அநேக கிராமங்கள், அநேக ஆத்துமாக்கள், பின்வாங்கி போன ஆத்துமாக்கள், இன்னும் ரட்சிக்கப்படாத ஆத்துமாக்கள், புதிய ஆத்துமாக்கள், அநேக கண்ணீர்களில் பாடுகள் இருக்க ஆத்துமாக்களை ரட்சிப்பதற்கு இவ்வளவு வயதிலே அவங்க ஓடிக்கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கும் பொழுது நாங்கள் எவ்வளவாய் ஓட வேண்டும் என்று சொல்லி நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. உமக்காக ஓடும் பொழுது ஒவ்வொரு நாளும் எங்களை வாலிபமாய் எங்களை மாற்றி வளப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீரப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. உம்மை பாடும் பொழுது, உம்மை துதிக்கும் பொழுது எப்பொழுதும் எங்களுடைய சரீரத்தில், எங்கள் ஆவி ஆத்துமாவில் அப்பா அங்கே வந்திருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா ஒரு புது பலன் உண்டாவதாக, புது சமாதானம் உண்டாவதாக, புது அற்புத அடையாளங்கள் நடப்பதாக என்று இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு கணவருக்கும் அப்பா, ஒவ்வொரு குடும்ப தலைவனுக்கும் ஒரு அற்புதம் நடக்கட்டும் அப்பா. குடும்ப தலைவிக்கு அற்புதங்கள் உண்டாகட்டும் அப்பா. அவங்களுடைய கைகளின் பிரயாசங்களை ஒரு நன்மை உண்டாகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களுக்கு மாத்திரமல்ல அப்பா, யோனாவை போல நான் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி நான் கூப்பிட்டேன், கர்த்தர் என்னுடைய துதியின் சத்தத்தை கேட்டு அப்பா தகப்பனை விடுதலையை கொடுத்தார் என்று சொன்னது போல அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களும் என்னென்ன நெருக்கத்தில், பாடுகளில், வேதனைகளில், நிந்தனைகளில் அப்பா, வியாதியில், வறுமையில், கடன் பிரச்சனையில் இருந்தாலும் இன்றைக்கு ஒரு விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே உண்டாவதாக, இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே அற்புதம் நடப்பதாக என்று செபிக்கிறோம் அப்பா. என்னால் செய்யக்கூடாத ஐசமான காரியம் உண்டு உண்டோ என்று சொன்னீங்களப்பா. உலகத்தில் உபத்திரம் உண்டு, திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஜெய கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார், ஜெய கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். சுகம் கொடுக்கிறவர், சமாதானம் கொடுக்கிறவர், சந்தோஷத்தை தருகிறவர், மகிழ்ச்சியை தருகிறவர், வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கரங்களை தட்டி நன்றி சொல்லுவோமா? அப்பா நீர் எங்களோடு கூட இருக்கிறீரப்பா, எங்களோடு கூட இருந்து நன்மை செய்கிறீரப்பா. உமக்கு நன்றி, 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 நன்றி ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே தாழ்த்தி தருகிறோம் அப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் அப்பா, இவர்களுக்கு மாத்திரமல்ல ஆண்டவரே, இவர்கள் நிமித்தம் அநேக லட்ச ஜனங்களை நீர் அற்புதமாய் அடையாளமாய் நீர் ஆத்துமாவை ரட்சிக்கக்கூடிய அந்த வல்லமையை ஒவ்வொருவருக்கும் இந்த நாளில் நீர் காலை வேளையில் கொடுத்திருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறார் ராஜா. மிகுந்த கனிகளை கொடுத்து அவருடைய பிள்ளைகளுடைய குடும்பங்களுடைய சந்ததி தலைமுறைகள் அநேகருக்கு மிகுந்த கனிகளை கொடுக்க போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.